بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: اغتنم خمسا قبل خمس، شبابك قبل هرمك، وصحتك قبل سقمك، وغناك قبل فقرك، وفراغك قبل شغلك، وحياتك قبل موتك، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நேயர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் எங்கள் மீது கொண்ட அன்பு, அவனுடைய இரக்கம், அதனால் அவனால் ஃபர்லாக்கப்பட்ட இந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். அன்பானவர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அவன் நாடக்கூடியவர்களுக்குத்தான் கொடுக்கிறான். இந்த ரமலானை அடைந்து நற்கர்மங்களை செய்வது என்பது எங்களுடைய யாருடைய கெட்டித்தனமும் கிடையாது. மாற்றமாக அல்லாஹ்வுடைய ஆக பெரும் ஒரு ரஹ்மத்தாக, ஒரு கிருபையாக இருந்து கொண்டிருக்கிறது.
அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய பார்வை எங்களின் மீது படவில்லை என்றால் இந்த புனிதமான ரமலான்ல யாருக்கும் எந்த ஒரு நோன்புகளையும் நோட்க முடியாது. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு மனிதன் ஒரு நல்ல விடயத்தை செய்வதாக இருந்தால் அதற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய பார்வை அவன் மீது பட வேண்டும், அல்லாஹ்வுடைய இரக்கம் அவன் மீது பட வேண்டும். அப்பொழுதுதான் அவன் ஒரு சிறிய ஒரு அமலாக இருந்தாலும் அதனை செய்ய முடியும் என்பதாக உலமாக்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். அந்த அடிப்படையில் அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, போன வருடம் எங்களோடு இந்த ரமலானில் இருந்தவர்கள் இந்த வருடம் எத்தனையோ பேர்கள் இல்லாமல் மரணித்து மண்ணறையிலே வாழ்கிறார்கள். எத்தனையோ பேர்கள் இந்த ரமலானை அடைய வேண்டும் என ஆசைப்பட்டார்கள். ஆனால் அவர்களை ரமலான் அடைவதற்கு முன்னால் மரணம் அவர்களை அடைந்து கொண்டது. அன்பானவர்களே, பெரியோர்களே, எத்தனையோ பேர்கள் ஆசைப்பட்டார்கள் இந்த ரமலானை அடைய வேண்டும் என்று, ரமலானை அடைந்தார்கள். ஆனால் இந்த ரமலானுடைய நோன்புகளை பிடிக்க முடியாமல் நோயாளிகளாக வைத்தியசாலைகளிலும் வீடுகளிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர்கள் தான் செய்த குற்றத்தின் காரணமாக சிறைகளிலே நோன்பு பிடிப்பதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அன்பானோர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட அன்பு ரமலானுடைய மாதத்தையும் அடைய சந்தர்ப்பத்தை தந்து, அதுல ஆரோக்கியத்தையும் தந்து, நல்லமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு நாங்கள் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அன்பானவர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தை எதற்காக வேண்டி எங்களுக்கு தருகிறான்? அல்லாஹ் அவனை அஞ்சுவதற்காக, அவனை பயப்படுவதற்காக, தக்வா என்ற இறையச்சத்தை அடைந்து கொள்வதற்காக அல்லாஹ் இந்த ரமலானுடைய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறான். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஆரம்ப பத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தான். ரஹ்மத்துடைய பத்தை நாங்கள் அடைந்தோம். இரண்டாவது பத்தாக மகஃபிரத்துடைய பாவ மன்னிப்புடைய பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்தான். அந்த பத்தையும் அடைந்தோம். அதுக்கு பின்னால மூணாவது பத்தாகிய நரக விடுதலையினுடைய பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த ரமலானுடைய மாதத்தில் நரக விடுதலையை அடையக்கூடிய நட்பாக்கியசாலிகளில் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆக வேண்டும். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்கள் நரக விடுதலையை அடைவதற்கு முன்னால் முதலாவதாக தௌபா, பாவ மன்னிப்பை அடைய வேண்டும். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, நடுப்பத்தை அல்லாஹ் அதற்காக வேண்டிய எங்களுக்கு தந்தான். எத்தனையோ பேர்கள் ஆரம்ப பத்தையும் நடுப்பத்தையும் வீணாக்கி விட்டார்கள், துன்யாவை அடைவதிலே ஈடுபட்டு விட்டார்கள். எத்தனையோ பேர்கள் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தை பாக்கியமாக விளங்காமல் பாரமாக விளங்கிக் கொண்டு இந்த ரமலானுடைய பலன்களை பாழாக்கி விட்டார்கள்.
அதனை அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த ரமலானுடைய மாதத்தில் பாக்கியசாலிகளாக ஆக வேண்டும். இந்த ரமலானை நாங்கள் பாக்கியமாக நினைப்போம் என்றால் இது எங்களுக்கு பாரமாக விளங்காது. யார் இந்த ரமலானுடைய மாதத்தை பாரமாக நினைப்பார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு இதனை பாக்கியமாக கொடுக்க மாட்டான். எனவே அன்பானவர்களே, பெரியவர்களே, ரமலானுடைய நடுப்பத்தை அடைந்தோம். நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். என்ற ரப்பிடத்தில் நான் இந்த பாவத்துக்காக வேண்டி எத்தனை தடவைகள் பாவ மன்னிப்பு தேடினேன், இந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்குமா, மன்னிக்கப்பட்டிருக்காதா, அதற்காக வேண்டி நான் என்ன முயற்சிகளை செய்தேன் என்றதை ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, மனிதன் யாருக்கும் தெரியாமல் பாவம் செய்யலாம், ஆனால் படைச்ச ரப்புக்கு அந்த பாவத்தை மறைக்க முடியாது. மனைவிக்கு தெரியாமல் பாவம் செய்யலாம், பெற்றோர்களுக்கு தெரியாமல் பாவம் செய்யலாம், பெற்று வளர்த்த பிள்ளைகளுக்கு தெரியாமல் பாவம் செய்யலாம், ஆனால் படைத்த ரப்புக்கு யாரும் மறைக்க முடியாது. எனவே அன்பானவர்களே, பெரியவர்களே, தாங்கள் செய்த பாவங்களை உணர்ந்து இந்த புனிதமான ரமலான்ல அல்லாஹ்விடத்தில தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஒரு ஓரத்தை எடுத்துக்கொண்டு ஒரு இருட்டில தண்ட ரப்புக்கு முன்னால, யா அல்லாஹ், நான் இப்படியாப்பட்ட பாவங்களை செய்திருக்கிறேன் யா அல்லாஹ், தனிமையிலும் கூட்டாகவும் இருட்டிலும் வெளிச்சத்திலும் இன்பத்திலும் துன்பத்திலும் பலவிதமான பாவங்களை செய்தேன் யா அல்லாஹ், எந்த ஒரு பாவமும் உனக்கு திரை கிடையாது யா அல்லாஹ், அதனால என்ற முழு பாவங்களையும் மன்னிச்சிடு யா அல்லாஹ். உலகத்துக்கு நீ என்னை அனுப்பும் பொழுது நான் எந்த பாவமும் இல்லாமல் தான் பிறந்து வந்தேன் யா அல்லாஹ், அதே போல நான் மரணித்து உன்னிடத்திலே வரும் பொழுதும் எந்த ஒரு பாவமும் இல்லாத நிலைமையில நான் உன்னை சந்திக்க ஆசைப்படுகிறேன் யா அல்லாஹ், அதனால என்ற முழு பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ் என்பதாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்ட்ட கேட்டு மன்றாடக்கூடியவர்களாக இருக்கணும். எப்படி தாய் தந்தைகளிடத்தில் ஒரு பிள்ளை ஒரு பொருளை ஆசைப்பட்டால் அதை கேட்டு அழுது சிரமப்பட்டு எப்படியாவது அடைந்து கொள்கிறதோ, அதே போல எங்களோட ரப்பு இரக்கமானவன், அவன் பாவங்களை மன்னிக்க கூடியவன். அந்த ரப்பிடத்தில் மன்றாடி கெஞ்சி அழுது நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களோட ரப்பிடத்தில் பாவ மன்னிப்பை அடைந்து கொள்ள வேண்டும். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சந்தர்ப்பமாக தந்திருக்கிறான், பாக்கியமாக தந்திருக்கிறான். நாங்கள் இதனை சரியான முறையிலே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பாவ மன்னிப்பு செய்ய வேண்டும். இன்றைக்கு சிலர்கள் நினைக்கிறார்கள், நான் செய்யக்கூடிய பாவம் மன்னிக்கப்படுவதாக இருந்தால் நான் ஹரம் ஷரீஃபுக்கு போக வேண்டும், நான் மக்காவுக்கு போக வேண்டும், மதீனாவுக்கு போக வேண்டும், நான் முசல்லாவுக்கு போக வேண்டும், நான் நல்ல இடங்களுக்கு போய்த்துத்தான் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த எந்த ஒரு நோக்கமுமே கிடையாது. நாங்கள் உண்மையான உள்ளம் உருகி அல்லாஹ் இடத்துல எந்த நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடினாலும் அல்லாஹ் மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் எங்களோட இரக்கமானவனாக இருக்கிறான். அன்பானவர்களே, பெரியவர்களே, நேயர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் அடிவானத்துக்கு வந்து சொல்கிறான், கேட்கிறான், ஏ என்னுடைய அடியார்களே, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இல்லையா? உங்களை நான் மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறேன். அன்பானவர்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இரவிலே பாவம் செய்யக்கூடியவர்களை பகல் நேரத்திலே மன்னிக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். பகல் பொழுதுல பாவம் செய்யக்கூடியவர்களை நான் இரவிலே மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அடியார்கள் பாவ மன்னிப்பு தேட மாட்டார்களா என்று படைச்ச ரப்புல் ஆலமீன் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அன்பானவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். நாங்கள் தயாரில்லாமல் இருக்கிறோம். இந்த புனிதமான ரமலானில் நாங்கள் பாவ மன்னிப்பை அடைந்த, மகஃபிரத்தை அடைந்த நல்ல கூட்டங்களிலே நாங்கள் சேர்ந்து விட வேண்டும். அல்லாஹ் எங்களை பார்த்து பலவிதமாக கூப்பிடுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே என்று அல்லாஹ் கூப்பிடுறான். யா அய்யுஹன்னாஸ், ஏ மனிதர்களே என்று அல்லாஹ் கூப்பிடுறான். யா இபாதி, ஏ என்னுடைய அடியார்களே என்று அல்லாஹ் கூப்பிடுறான். கூப்பிட்டு சொல்றான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வோட ரஹ்மத்தை விட்டு நீங்க நிராசையாகி விட வேண்டாம். அல்லாஹ் சொல்றான், தனக்குத்தான் அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வோட ரஹ்மத்தை விட்டு நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்றான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னா. அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய ரப்புடைய பாவ மன்னிப்பின் பாலும் சொர்க்கத்தின் பாலும் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் கூப்பிட்டு கொண்டிருக்கிறான். அன்பானவர்களே, புனிதமான ரமலான்ல நாங்க ஒவ்வொருத்தரும் உள்ளம் வருந்தி நான் செஞ்ச பாவங்களை அல்லாஹ்விடத்தில முறையிட்டு ஒவ்வொருத்தரும் பாவ மன்னிப்பு அடைய தயாராகுவோம். அல்லாஹ் மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தை அடைந்து பாவ மன்னிப்பை அவன் அடைந்து கொள்ளவில்லையோ அவன் நாசமடையட்டும் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கிறது. எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் இந்த ரமலானை தந்திருப்பது இறையச்சத்தை அடைந்து கொள்வதற்காக, ரஹ்மத்தை அடைந்து கொள்வதற்காக, பாவ மன்னிப்பை, தௌபாவை அடைந்து கொள்வதற்காக. எனவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் தௌபா செய்ய வேண்டும். எந்த நொடி பொழுதில் எங்களுடைய மௌத்து வரும் என்று யாருக்குமே தெரியாது. சிலர்கள் நீயத்து வைப்பார்கள், நான் 27 அடைந்தால் நான் தௌபா செய்து கொள்வேன், இஸ்திக்ஃபார்கள் செய்து கொள்வேன் என்று முடிவு செய்து கொள்வார்கள். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, மௌத் என்பது எங்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்குது. லைலத்துல் கத்ருடைய இரவு வரும், 27 வரும். ஆனால் அதனை அடைவதற்கு நாங்கள் இருப்போமா இல்லையா என்பது யாருக்குமே தெரியாது. அதனால நாங்கள் இந்த நொடிப்பொழுது நாங்கள் ஒவ்வொருத்தரும் செய்த பாவங்களை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வோம். அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறான். யாரும் சந்தர்ப்பத்தை நழுக விடாதீர்கள். சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக எடுத்துக் கொள்ளுங்கள். செய்த பாவங்களை அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேளுங்கள். முதலாவது தௌபா செய்வதற்கு உலமாக்கள் நிபந்தனையை சொல்கிறார்கள். தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவத்தை முதலாவது விட்டுவிட வேண்டும். அதிலிருந்து விடுபட்டு நாங்கள் கலண்டு வந்துவிட வேண்டும். இரண்டாவதாக நாங்கள் செய்த பாவத்தை உணர்ந்து கை சேதப்பட வேண்டும். என்ற ரப்பிடத்தில் நான் இப்படியாப்பட்ட ஒரு மாறுதலை செய்து விட்டேனே, அல்லாஹ்ட பூமிக்கு மேலால அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்து விட்டேன், அல்லாஹ் தந்த உறுப்புகளின் மூலம் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்து விட்டேனே என்ற அந்த கை சேதத்தை உள்ளத்தில் சுமந்தவர்களாக நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு செய்ய வேண்டும். உண்மையான நீயத்தோட இதுக்கு பின்னால இந்த பாவத்தின் பால் ஒரு போதும் நான் திரும்ப மாட்டேன் என்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையிலே நடந்த தவறுகளை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பதின் மூலமாக, உண்மையான தௌபா செய்வதின் மூலமாக, கண்ணீர் வடிப்பதின் மூலமாக அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஆனால் அடியார்களோட அடியார்கள் சம்பந்தப்பட்ட பாவம் இருக்கிறதே, அந்த பாவத்தை அந்த அடியானிடத்திலே மன்னிப்பு பெறாத வரையில் ஒரு போதும் அல்லாஹ் எங்களிடத்திலிருந்து அதனை மன்னிக்க மாட்டான். நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். நான் யாரோட எந்த முறையில எப்படி நடந்து கொண்டேன், யாருடைய உள்ளங்களை நோவடித்திருக்கிறேன், யார் எங்களால் கஷ்டப்பட்டிருக்கிறார், யாரை நான் துன்புறுத்திருக்கிறேன், யாருக்கு நான் அநியாயம் செய்திருக்கிறேன் என்ற ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து விளங்கி அவர்களிடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அதில் விசேஷமாக எங்களை பெற்று வளர்த்த தாய் தந்தைகளிடம் சென்று அவர்களுக்கு நாங்கள் ஏதாவது அநியாயங்கள் செய்திருக்கலாம், தவறுகள் செய்திருப்போம். அவர்களிடத்தில் முதலாவது பாவ மன்னிப்பை கேட்டு அவர்களுடைய பொருத்தத்தை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும். எங்களோட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய இரத்த பந்த உறவுகளை பேணி அவர்களோட ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் அவர்களை நாங்களும் மன்னித்து அவர்களிடம் நாங்கள் மன்னிப்பு கேட்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாங்கள் மன்னிப்பு கேட்பதின் மூலமாக எங்களிடத்திலே எதுவும் குறைந்து போறதில்லை. அல்லாஹ் தஆலா சொல்றான் குர்ஆன்ல, யாரு தௌபா செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்ட ரஹ்மத்தை ஆதரவு வைத்து, அல்லாஹ்ட மகஃபிரத்தை பாவ மன்னிப்பை ஆதரவு வைத்து நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் செய்த பாவங்களை உரியவர்களிடம் சென்று அவர்களிடம் சொல்லி மன்னிப்பை அடைவதற்கு ஒரு நல்லோர் சந்தர்ப்பமாக இந்த ரமலானை நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஆக்கிக் கொள்ள அல்லாஹ் எமக்கு இந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, கடைசி பத்திலே இருக்கிறோம். இது நரக விடுதலையினுடைய பத்தாக இருக்கிறது. படைச்ச ரப்புல் ஆலமீன் நரகத்தை படைத்து விட்டு எங்களை பார்த்து சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வஅஹ்லீகும் நாரா. அல்லாஹ் சொல்றான், ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களையும் உங்களோட குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, நரகம் என்பது மிக பயங்கரமானது. அதனை யாராலும் தாங்க முடியாது. அதனால தான் படைச்ச ரப்பு எங்களோட இரக்கப்பட்டு சொல்கிறான், நீங்கள் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நரக நெருப்பை 1000 வருடங்கள் எரித்தான். 1000 வருடங்கள் எரிந்ததற்கு பின்னால் அந்த நரகத்தினுடைய கலர் சிவப்பு நிறமாக மாறிவிட்டது. அதே நெருப்பை அல்லாஹ் இன்னொரு 1000 வருடம் எரித்தான். 2000 வருடங்கள் எரிக்கப்பட்டதுக்கு பின்னால அந்த நரகத்தினுடைய நெருப்பு வெள்ளை நிறமாக மாறிவிட்டது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நரகத்துடைய நெருப்பு வெள்ளை நிறமாக பத்தினால் அது எப்படி இருக்கும்? கற்பனையிலே கூட எட்ட முடியாத அந்த நரகத்துடைய நெருப்பை அல்லாஹ் இன்னொரு 1000 வருடம் எரிக்க வைத்தான். 3000 வருடங்கள் எரிக்கப்பட்டதுக்கு பின்னால அந்த நரகத்தினுடைய நெருப்பு கடும் இருட்டாக கருப்பாக மாறிவிட்டது. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த நரக நெருப்பு கருப்பாக கரும் இருளாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நரக நெருப்பை விட்டு தான் அல்லாஹ் சொல்கிறான், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாங்கள் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹும்ம அத்திக்னா மினன் நார், அல்லாஹும்ம அத்திக்னா மினன் நார். யா அல்லாஹ், எங்களுக்கு நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக. அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார். யா அல்லாஹ், நரகத்திலிருந்து நீ எங்களை பாதுகாத்து விடுவாயாக. அதிகமாக நாங்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நரகம் என்பது பயங்கரமானது. உலகத்துடைய நெருப்பை கூட எங்களால் தாங்க முடியாது. உலகத்துடைய நெருப்பை விட 70 மடங்கு உஷ்ணம் கூடியதுதான் நரக நெருப்பாக இருக்குது. அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான் நரகத்திலிருந்து பாதுகாப்பு அடைவதற்கு. பாக்கியமாக நினைத்து கொண்டு நாங்கள் ஒவ்வொருத்தரும் தௌபா செய்து நரகத்திலிருந்து விடுபட வேண்டும். நாங்கள் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அதிகமாக நரகத்திலிருந்து விடுதலையாகுவதற்கு நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு மன்றாட வேண்டும். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, உடுப்புல ஒரு ஊத்தப்பட்டா அதை கலட்டுவதற்கு ஒரு வாளி தண்ணீர் தேவை. ஆனால் 60-70 வருஷம் நாங்க செய்த பாவங்களை மன்னிக்கிறதுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் போதும். அல்லாஹ்விடத்தில் பாவத்தை நினைத்து அழும் பொழுது அந்த பயங்கரமான நரக நெருப்பை எங்களுடைய ஒரு சொட்டு கண்ணீரின் மூலமாக அல்லாஹ் அணைத்து விடுகிறான். எனவே நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடத்தில் அழ வேண்டும். அழுகை வரவில்லையா, அழுவது போல நடித்தாவது அல்லாஹ்விடத்தில் மன்றாடி நாங்கள் தௌபாவை அடைந்து நரக விடுதலையை அடைந்து அல்லாஹ் இந்த ரமலானில் என்ன வெகுமதிகளை எங்களுக்கு வைத்திருக்கிறானோ அந்த வெகுமதிகளை அடைந்த நல்ல கூட்டத்தில் நல்லவர்களில் நாங்கள் ஒவ்வொருவரும் சேருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எனவே இறுதியாக சொல்லிக் கொள்கிறேன், கடைசி பத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அமல்களை விசேஷமாக செய்திருக்கிறார்கள். அந்த அமல்களை நாங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ரமலானுடைய கடைசி 10 நுழைந்து விட்டால் இரவுகளை அமல்களின் மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக்குவார்கள். விசேஷமான ஒரு அமல் தான் இஅ்திகாஃப் இருக்கிறது. கடைசி 10ல லைலத்துல் கத்ருடைய இரவை தேடி நாங்க இஅ்திகாஃப்ல ஈடுபடுறது. துனியாவுக்காக வேண்டி எத்தனையோ இரவுகளை நாங்கள் கொடுத்திருக்கிறோம், எத்தனையோ பகல்களை கொடுத்திருக்கிறோம். அல்லாஹ்வுக்காக வேண்டி கடைசி 10 அவனுடைய பொருத்தத்தை அடைவதற்காக ஏத்திகாஃபில் இருப்பது, அதிகமான குர்ஆன் திலாவத்துகளில் ஈடுபடுவது, இஸ்திக்ஃபார்களில் ஈடுபடுவது, திக்ர்களில் ஈடுபடுவது, தான தர்மங்களில் ஈடுபடுவது, என்னென்ன நல்லமல்கள் இருக்கிறதோ அனைத்து நல்லமல்களையும் செய்து இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து 83 வருடங்களும் 4 மாதங்களும் செய்த கூலிகளை அடைந்து கொள்ள வேண்டும். யாரு லைலத்துல் கத்ருடைய இரவை தேடி நல்லமல்களில் ஈடுபடுவார்களோ அந்த இரவிலே அவர் ஓதக்கூடிய குர்ஆன் அந்த இரவிலே உள்ளடங்கிவிட்டால், அவர் செய்யக்கூடிய தர்மங்கள் அந்த இரவிலே உள்ளடங்கிவிட்டால், அவர்கள் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார்கள் தொழுகைகள் உள்ளடங்கிவிட்டால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் 83 வருடங்களும் 4 மாதங்களும் அமல் செய்த கூலியை அல்லாஹ் கொடுக்கிறான். சந்தர்ப்பத்தை பாக்கியத்தை நாங்கள் சரியான முறையிலே எடுத்துக்கொண்டு நட்பாக்கியங்களை அடைந்த நல்ல கூட்டத்தில் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த ரமலானை எதற்காக வேண்டி அல்லாஹ் தந்தானோ அந்த விடயங்களை முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையில் அடைந்து எங்களுடைய மௌத்தையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான மரணமாக ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.